சீக்ரெட் புக்கில் ஒரு முக்கியமான வரி இருக்குது. அது என்னன்னா, நீங்கள் விரும்பக்கூடிய எதை அடையணும்னாலும் அதுக்கான சரியான வழி முதல்ல மகிழ்ச்சியாக இருக்கிறது அப்படிங்கிறது. அது இந்த வீடியோவில் மகிழ்ச்சியாக இருக்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வாழ்க்கையில் நம்ம ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து எப்பவுமே ஆசைப்பட்டுக்கிட்டே தான் இருப்போம். ஏதாவது பொருட்கள், வேலை, தொழில், உறவுகள், உடல் நலம் அப்படின்னு ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து ஆசைப்பட்டுக்கிட்டே தான் இருப்போம். அப்படி நம்ம அந்த விஷயங்களை வந்து ஆசைப்பட்டு அதை அடையணும் அப்படின்னு நினைக்கிறதுக்கான அடிப்படை காரணம் அது மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சி அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்துக்காக தான் நம்ம அதை வந்து அடுத்தடுத்து தொடர்ந்து ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து ஆசைப்பட்டுக்கிட்டே இருக்கோம். நீங்கள் ஒரு கார் வாங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அந்த கார் வந்து உங்களுக்கு கிடைச்சது அப்படின்னா நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீங்க அப்படின்னு வந்து நீங்கள் நினைக்கிறீங்க. அதே மாதிரி ஒரு நல்ல வேலை, நல்ல சம்பளம், நல்ல தொழில், நல்ல வாழ்க்கை துணை, நல்ல குடும்பம், நல்ல ஆரோக்கியம், இது எல்லாத்தையுமே நம்ம எதிர்பார்க்கறதுக்கு காரணம் அது நம்மக்கிட்ட இருக்கும்போது நம்ம மகிழ்ச்சியாக இருப்போம் அப்படின்னு வந்து நம்ம நினைக்கிறதால தான் அதை எதிர்பார்க்குறோம். ஒருவேளை நம்மக்கிட்ட அந்த காரோ வேலையோ இல்லாமல், நம்ம எதிர்பார்க்குற உறவுகள் இல்லாமல் அதுக்கு முன்னாடி நம்ம மகிழ்ச்சியாக இருந்தால் என்ன நடக்கும் அப்படின்னா, அந்த மகிழ்ச்சியோட ஃப்ரீக்குவன்சியில் நம்ம இருக்கும்போது அதே ஃப்ரீக்குவன்சியில் இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே நம்மளை நோக்கி ஈஸியாக ஈர்க்கப்படும். இப்போ manifestation அப்படின்னா என்ன? நீங்கள் நினைக்கக்கூடிய, உணரக்கூடிய, நம்பக்கூடிய விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில வந்து கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கிறது தான் manifestation. மகிழ்ச்சி அப்படின்னா என்ன? ஒரு லேசான மன உணர்வு, மன அழுத்தம் இல்லாத நிலை, நிம்மதி அப்படின்னு நமக்கு தெரிஞ்ச வார்த்தைகளை வந்து நம்ம மகிழ்ச்சி அப்படின்னா என்ன அப்படின்னு நம்மளால சொல்ல முடியும். மகிழ்ச்சி, manifestation இது ரெண்டுக்குமே இடையில இருக்கக்கூடிய ஒரு ரகசியம் என்ன அப்படின்னா, இது ரெண்டுமே ஒரே ஃப்ரீக்வன்சியோட இருக்கக்கூடிய ஒன்று தான். நீங்கள் ரொம்பவே மகிழ்ச்சியாக இருக்கும்போது உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ரெசிஸ்டன்ஸ், அதாவது உங்களை தடுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த நெகட்டிவான எனர்ஜி கம்மியாக இருக்கும். அந்த நெகட்டிவ் எனர்ஜி கம்மியாக இருந்தாலே உங்களுடைய manifestation ரொம்பவே வேகமாக நடக்கும். சில சமயங்கள் உங்களுக்கு சில விஷயங்கள் வந்து ஒரு மிராக்கல் மாதிரி நடந்த மாதிரி தோணும். அது நடக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அந்த நேரத்தில் அந்த விஷயம் சம்பந்தமான உங்களுடைய மனசுல ஜீரோ ரெசிஸ்டன்ஸ் இருந்தது தான் காரணம். நம்ம மகிழ்ச்சியா இருக்கிறதுக்கு நம்ம ரொம்ப மெனக்கெடணும் அப்படின்னு அவசியம் இல்லை. மகிழ்ச்சி அப்படிங்கிறது நம்ம கிட்ட இருக்கக்கூடிய ஒரு பொருள் கிடையாது. அது வந்து நம்மளுடைய ஒரு இயல்பான ஒரு குணம். அந்த தூய்மையான ஒரு குணத்துல தான் நம்ம தேவையில்லாத எதிர்மறை எண்ணங்களை கலந்து அதோட தன்மையை மாற்றி வச்சிருக்கிறோம். இது ரெண்டும் கலந்த ஒரு நபரா இப்ப நம்ம மாறி இருக்கிறோம். ஆனா நீங்க எப்பவுமே மகிழ்ச்சியா இருக்க முடிவு பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்குள்ள அந்த ரெசிஸ்டன்ஸ் அப்படிங்கிறது வந்து சுத்தமாவே இருக்காது. அப்போ உங்களுடைய வாழ்க்கை வந்து நீங்க ரொம்ப ரொம்ப ஈஸியா வாழக்கூடியதா உங்களுக்கு வந்து தோணும். எல்லாமே ஈஸியாக கிடைக்கிற மாதிரி உங்களுக்கு வந்து தோண ஆரம்பிக்கும். இப்படி நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கும்போது உங்கள் உடல்லையும் மனசுலையும் இருக்கக்கூடிய அந்த பழைய நெகட்டிவ் பிலீஃப்ஸ், பெயின்ஃபுல் மெமரிஸ் எல்லாமே தானாகவே வெளியே போகும். நீங்கள் சந்தோஷமாக இருக்கும்போது உங்களுடைய மனசில் நெகட்டிவ் தாட்ஸ் வராது. உங்களுக்குள்ள வேற சில எண்ணங்கள் வந்தாலும் அது எல்லாமே பாசிட்டிவாக தான் இருக்கும். ஏன்னா அந்த மகிழ்ச்சியான மனநிலையில் இருக்கும்போது நீங்கள் இருக்கக்கூடிய ஃப்ரீக்குவன்சி முழுக்க முழுக்க மகிழ்ச்சியானதாக மட்டுமே இருக்கும்.
அந்த ஃப்ரீக்குவன்சிக்கு மேட்சான விஷயங்கள் அந்த நேரத்தில் உங்களுக்கு வந்து கிடைக்கும். அந்த நேரத்தில் மகிழ்ச்சியான சம்பவங்கள், மனிதர்கள், சூழ்நிலைகள், வாய்ப்புகள் எல்லாமே உங்க முன்னாடி வந்து நிற்கும். இங்கே ரகசியம் என்ன அப்படின்னு நீங்கள் தேடினீங்கன்னா அதோட அடிப்படை நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறது தான். நீங்கள் விரும்பக்கூடிய விஷயம் கிடைச்சாதான் வந்து நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீங்க அப்படின்னு அதுக்காக காத்துக்கிட்டு இருக்க வேண்டாம். முதல்ல வந்து நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்க முயற்சி பண்ணுங்க. உங்களுடைய ரெசிஸ்டன்ஸ் ஆட்டோமேட்டிக்காக கம்மியாகும், உங்களுடைய manifestation வேகமாகும். இப்போ உங்களை வந்து நீங்கள் மகிழ்ச்சியாக வச்சிருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் மோசமான விஷயங்களை செய்ய நினைக்காதீங்க. அதாவது உங்களுடைய மென்டல் ஹெல்த்தை பாதிக்கக்கூடிய சோஷியல் மீடியா இல்லை ஆல்கஹால், ட்ரக்ஸ், பான் பார்க்கறது, இல்லைன்னா வந்து காசிப் பேசுறது, இந்த மாதிரியான விஷயங்களை செஞ்சு அது மூலமாக வரக்கூடிய மகிழ்ச்சியை வந்து தொடர்ந்து தக்க வச்சுக்க நினைக்காதீங்க. இதில் நீங்கள் தெளிவாக இல்லை அப்படின்னா அடிப்படை மகிழ்ச்சியாக இருக்கிறது அப்படிங்கிறது வந்து தெரிஞ்சிருந்தும் நீங்கள் இந்த மாதிரியான விஷயங்களில் போய் மாட்டிக்க வாய்ப்பு இருக்குது. அதனால உங்கள் வாழ்க்கையில் வந்து உண்மையான மகிழ்ச்சியை தேடி போங்க. நீங்கள் அடிப்படையில் மகிழ்ச்சியாக இருக்கணும், நிம்மதியாக வாழணும் அப்படிங்கிறத நினச்சி ஒவ்வொரு நாளும் வாழ ஆரம்பிங்க. வாழ்க்கை தானாகவே அழகானதாக மாறும். இனிமேல் நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்க முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த நொடியிலிருந்து மகிழ்ச்சியாக இருக்க போகிறேன் அப்படின்னு கமெண்ட்ல அதை சொல்லுங்கள், அதை உறுதிப்படுத்துங்க. இப்போ இருந்து உங்களோட கான்சியஸ் அதை நம்ப ஆரம்பிக்கணும். சரியான ஈர்ப்பு விதி சம்பந்தமான விஷயங்களை தெரிஞ்சுக்க இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதில் ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நான் SS Bala. நன்றி.